தமிழ்நாட்டில் 2.0, எந்திரன், சிவாஜி இந்த வரிசையில் 2025ஆம் ஆண்டு பிளாக் பஸ்டர் திரைப்படம்தான் தேசிய தலைவர். தேசிய தலைவர் திரைப்படம் அரவிந்த் ராஜா என்பவரின் இயக்கத்தில் பஷீர் என்ற ஒரு நடிகர், அதாவது புதுமுக நடிகர் நடிப்பில் உருவான படம்தான் தேசிய தலைவர். இந்த திரைப்படம் ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படம். இந்திய சினிமாவில் பாகுபலி மிஞ்சிய ஒரு வசூல் சாதனை செய்த ஒரு திரைப்படம். ஒரு ஆகச்சிறந்த தமிழ் படம் பாகுபலி சாதனை முறியடித்திருப்பது என்பது ஒட்டுமொத்த தமிழ் இனத்திற்கே ஒரு பெரிதாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அனைத்து தமிழ் உறவுகளும் இந்த படத்தின் வசூல் சாதனையை பெருமித கொள்ள வேண்டும். அவ்வளவு பெரிய வசூல் சாதனை தான் தேசிய தலைவர் திரைப்படம் செய்துள்ளது. அதை பற்றி முழுமையாக பார்ப்போம்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
பாகுபலியை மிஞ்சிய வசூல் சாதனை 2.0, ரஜினிகாந்த் படத்தை மிஞ்சிய வசூல் சாதனை. இந்தியா சினிமாவில் இப்படி ஒரு திரைப்படம் இதுவரை வரவில்லை, தமிழ் சினிமாவில் இது போன்ற ஒரு புரட்சி படம் வரவில்லை என்றெல்லாம் ஒரு கட்டுக்கதைகளை ஒரு குறிப்பிட்ட நபர்கள் பரப்பப்படுவார்கள். அவர்கள் எல்லாம் யார் என்று பார்த்தால் இந்த கூட்டமாக தான் இருக்கும். இந்த கூட்டத்தை தவிர்த்து வேறு எவனும் இந்த படத்தை புகழ்ந்து பேச மாட்டான். ஏன்னா இந்த படத்தில் புகழ்ந்து பேசுவதற்கு ஒன்றுமே இல்லை, அதுதான் உண்மை. தேசிய தலைவர் என்ற ஒரு தலைப்பில் ஒரு சாதி தலைவருடைய படம் தான் இந்த படம். ஒரு சாதி தலைவர் அவருடைய வரலாறை படமாக எடுத்துள்ளார்கள். அந்த வரலாறையாவது உருப்படியாக படம் எடுத்துள்ளார்கள்னா அதுவும் கிடையாது. படத்தில் முழுவதும் கட்டுக்கதைகளும் கற்பனைகளும் நிறைஞ்சு வலிஞ்சு போய் கிடக்கு. படம் ஃபுல்லாகவே ஒரு கற்பனையாலே உருவாக்கப்பட்ட ஒரு படம் தான் இந்த படம். கற்பனை கதை என்று தான் பதிவும் செய்துள்ளார்கள். அதனால் ஒரு சாதி தலைவரோட படம். நவமணி என்ற ஒருவர் வந்து அந்த சாதி தலைவருடைய வரலாறு எல்லாம் எழுதக்கூடியவராக இருப்பார். அவரே கூறியுள்ளார், இதில் 54 பொய்கள் உள்ளது, கதைகளாக உள்ளது, அதெல்லாம் மாற்ற வேண்டும் என்றார். ஆனால் பொய்யான விஷயத்தை சொன்னால்தான் இங்கே இவர்களால் இந்த படத்தை ஓட்ட முடியும் என்று ஒரு காரணத்தினால் அந்த பொய்களை அப்படி வைத்துள்ளார்கள்.
ஏற்கனவே டப்பிங்கில் போகும்போது 52 கரெக்ஷன் சொல்லிட்டு வந்திருக்கேன். அது சரி பண்ணப்பட்டதா அப்படின்றது இதுவரைக்கும் தெரியாது.
1943 இந்திய தேசிய இராணுவம் மலேசியாவில் நம்ம நேதாஜி ஆரம்பிக்கிறார். இவர் வந்து ஜெயிலுக்குள்ளே இருக்கிற 39 கைது செய்யப்பட்டு 45 செப்டம்பர் 5ஆம் தேதி தான் தேவர் வெளியே வர்றார். ஆனால் இந்திய தேசிய இராணுவத்தில் போய் பயிற்சி கொடுத்ததாகவும் பயிற்சி எடுத்துக்கிட்டதாகவும் காமிக்கிறாங்க. இது முழுமையான பொய்.
படம் ஃபுல்லாகவே உருட்டு தான். 54 சீன் இருந்தாலே படம் முடிஞ்சிச்சே, அவ்வளோதான், அங்கேயே படம் முடிஞ்சிச்சு. அதனால் ஒரு கற்பனை கலந்த ஒரு பொய்யால் உருவாக்கப்பட்ட படம் தான் இந்த தேசிய தலைவர் படம். இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா, இந்த படம் ரிலீஸ் ஆகுவதற்கு ஒரு 3 வருடங்களுக்கு மேலாக ஒரு வித்தியாசமான ப்ரொமோஷன் எல்லாம் செய்தார்கள். அது எப்படின்னா, தன்னைத்தானே ஒரு தயாரிப்பாளர் என்று கூறிக்கொண்டே ஒருவர் சுற்றி கொண்டு இருப்பார். சௌத்ரி என்ற ஒரு நபர் அவருடைய முகநூல் தளத்தில் வந்து ஃபேஸ்புக் பேஜில் வந்து ஒரு 3 ஆண்டுகளாக இந்த படத்தின் கிளிப்பு ஒரு சிறிய சிறிய காட்சிகளை எடுத்து எடுத்து அவ்வப்போது போட்டுக்கொண்டு இருப்பார். அந்த காட்சி முழுவதும் எப்படி இருக்கும்னா, ஒன்று பெருந்தலைவர் காமராஜர் அவரை பற்றி இழிவாக சொல்லுவதும், அவருக்கே இந்த முத்துராமலிங்கம் தான் உதவி செய்தார், முத்துராமலிங்கம் இல்லை என்றால் பெருந்தலைவர் காமராஜரே இல்லை, இப்படி போன்ற ஒரு காட்சிகளை தான் வைத்திருப்பார். அந்த கிளிப்புகளை தான் எடுத்து போட்டுக்கொண்டு சமூகங்களுக்கிடையே 2-3 சமூகங்களுக்கிடையே ஒரு பதட்டமான சூழ்நிலையை உருவாக்கி கொண்டு அதன் மூலமாக இந்த படத்துக்கு ஒரு ப்ரொமோஷனை தேடிக்கொண்டு தான் இருந்தார். இன்னொரு பக்கம் சமூக நீதி போராளி இமானுவேல் சேகரனாரை பற்றி தவறான கருத்துக்களை, படத்தில் உள்ள கருத்துக்களை, காட்சிகளை எடுத்து தன்னுடைய முகநூல் தளத்தை போட்டுக்கொண்டு ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலையில் தன்னுடைய விளம்பரத்தை தேடிக்கொண்டு ஒருவர் தான் சௌதரி. இப்படித்தான் இந்த படத்துக்கு ப்ரொமோஷனை செஞ்சாருங்க. படம் ரிலீஸ் ஆவதற்கு ஒரு 2-3 நாட்களுக்கு முன்பு இதோட ஒரு வித்தியாசமான ஒரு ப்ரொமோஷன் எல்லாம் செஞ்சாங்க. அதெல்லாம் ரொம்ப வேடிக்கையாக இருந்துச்சு, காமெடியாகவும் இருந்துச்சு. அதெல்லாம் சின்ன சின்ன கிளிப்பாக போடுறேன் பாருங்கள்.
இந்த படத்தை தியேட்டர்ல போய் பார்க்கலனா அவன் தேவனே கிடையாதுன்னு நான் சொல்லுவேன். சும்மா மீசிய முறுக்கிட்டு 3 கோடி தேவமா இருக்கும், 3 கோடி தேவமா இருப்பாங்கன்னா 1 கோடி தேவமா தியேட்டர்ல போய் பாரு. நீ நல்ல ஆத்தாளுக்கு பிறந்தா இந்த தேவர இந்த படத்தை போய் தியேட்டர்ல பார்க்கணும்.
உக்காளி என்னடா சாவண்ணா விட்றாங்க.
தன்னைத்தானே புகழ்ந்து பேசிக்கொண்டு தன்னைத்தானே பெருமைப்படுத்தி கொண்டு இப்படி ஒரு வேடிக்கையான ஒரு ப்ரொமோஷனல் எல்லாம் செய்து கொண்டு பிறகுதான் அந்த படம் ரிலீஸ் ஆனுச்சு. இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தேட்டரில் வந்து கூட்டம் பிச்சுக்கிடுச்சு. டிக்கெட்டு கிடைக்கவே இல்லை. ரிலீஸ் ஆன எல்லா தேட்டர்லேயும் ஹவுஸ்ஃபுல்லு, படம் வெறித்தனமாக ஓடிக்கிருக்கு அப்படியெல்லாம் பரப்புனாங்க. ஆனால் உண்மை அது கிடையாது. உண்மை என்னென்னா, ஒரு சனம் போய் படத்தை பார்க்கல. படம் வந்து ஒரு 3 கோடி ரூபாய்க்கு எடுத்தாங்க. தயாரிப்பு நிறுவனம் சொன்னது ஒரு 3 கோடி ரூபாய்க்கு நாங்கள் இந்த படத்தை எடுத்திருக்கோம் அப்படின்னு. அந்த 3 கோடி ரூபாவில் கடந்த ஒரு 31ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆனுச்சு. இப்போது வந்து ஒரு 12 நாள் ஆயிடுச்சு படம். மொத்த கலெக்ஷன் எவ்வளோ என்ன இதுன்னு பார்க்கலாம். இப்போ அக்டோபர் 31ஆம் தேதி ரிலீஸ் செய்யப்பட்டது, ரிலீஸ் ஆனது. படம் ரயிலும் ஒரு 12 நாட்கள் ஓடி உள்ளது. இந்த 12 நாட்கள் வசூல் 37 லட்சம். படம் எடுத்தது 3 கோடி. இதுதான் உண்மையான வசூல் சாதனை அந்த படம் செய்துள்ளது.
3 கோடிக்கு படம் எடுத்து 37 லட்சம் வசூல் சாதனை படைத்த தேசிய தலைவன் திரைப்படத்தை தூக்கி வைத்து கொண்டு கொண்டாடுவார்கள். யார் என்றால் அந்த ஒரு சாதியினர் மட்டுமே. ஏனென்றால் இந்த படம் ஒரு பொது மக்களுக்கான படம் என்றால் கிடையாது. திரையரங்குக்குள் ஒரு பொது மக்கள் யாரும் உள்ளே வந்து நிம்மதியாக ஒரு காட்சி கூட பார்க்க முடியாது. சுயஜாதி அரிப்புல கத்தோ கத்துன்னு காட்டு கத்து கத்திட்டு கிடப்பானுங்க. இப்படி இவங்க ஜாதி கொடியை பிடிச்சி கத்துறது, பிற சாதி தலைவரை காட்டும் பொழுது காட்டியிருக்கிறதே தப்பாக காட்டியிருக்காங்க, அதுவும் தவறாக காட்டியிருக்காங்க. ஆனால் அவரை காட்டும் பொழுது அவரை கெட்ட வார்த்தையில் திட்டுவது, இது போன்று சுயஜாதி அரிப்பு தீர்த்து கொள்வதற்கு தான் திரையரங்குக்குள்ளே சென்று கத்துவது, கூச்சல் இடுவது, இந்த வேலையெல்லாம் ஒரு குறிப்பிட்ட சாதி செஞ்சுக்கிருக்காங்க. இப்படி இருக்க சூழ்நிலையில் இந்த படத்தை எவனா போய் பார்ப்பானா? ஒரு பையன் போய் பார்க்க மாட்டேன். அப்போ வந்து என்ன பண்ணுறது, அந்த படத்தை எடுத்த ப்ரொடியூசர் தலையில் துண்டு போட்டு தான் போகணும். ஆல்ரெடி இந்த படத்துக்கு ஒதுக்கப்பட்ட தேட்ரு வந்து மாவட்டத்துக்கு ஒரு தேட்ரு, அதிகபட்சம் 2 தேட்ரு ஒதுக்கியிருப்பாங்க. நல்லா பார்த்தா ஒரு 50-60 தேட்ரு ஒதுக்கியிருப்பாங்க. இப்போ வந்து ஒரு 10 தேட்ரு வந்துருச்சு. இன்னும் ஒரு 4 நாளாக முடிஞ்சிடும் படம். மொத்த கலெக்ஷன் நல்லா பார்த்தா ஒரு 40 லட்ச ரூபா வரும். இன்னும் ஒரு 3 லட்ச ரூபா வந்து மொத்தம் 40 லட்ச ரூபா ப்ரொடியூசரு துண்டை போட்டு போகணும். இவ்வளோ ஒரு அட்டர் ஃப்ளாப்பான ஒரு படத்தை எடுத்துட்டு இவங்க தான் ஏதோ தமிழ் சினிமா தூக்கி நிறுத்துகிற மாதிரி பைசன் படம் நல்லா இல்லை, பைசன் படத்தை விமர்சனம் செய்வது, டியூட் படம் இயக்குனர் பேசிட்டார் அப்படின்னு அதை விமர்சனம் செய்வது, இவங்க ஏதோ நல்லா தேசிய அளவில் ஒரு தரமான படத்தை எடுத்துட்ட மாதிரி இவங்க அடுத்த படத்தை குறை சொல்லிட்டு அலைவானுங்க. இவனுங்க படமே நல்லா பார்த்தா 40 லட்சம் கூட இன்னும் வரல, 3 கோடி ரூபா போட்டு. பைசன் படம் 70 கோடி ரூபா கலெக்ஷன், டியூட் படம் 100 கோடி ரூபாய்க்கு மேலே கலெக்ஷன். அவங்க கலெக்ஷன் எங்கேயோ இருக்காங்க. இது பக்கத்தில் கூட போக முடியாது. பைசன் படத்துக்கே டியூட் படத்துக்கு பக்கத்தில் கூட தேசிய தலைவன் படம் போக முடியாது. ஆனால் இவங்க பண்ணுற அளப்பறை இருக்கே. இது ஆகச்சிறந்த ஒரு காமெடி படம் தான் அந்த தேசிய தலைவர் படம் வந்து ஆகச்சிறந்த ஒரு காமெடி படம். அது ஏன் காமெடி படம்னு சொல்கிறேன்னா ஒரு சீன் அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். இது போன்ற காமெடி திரைப்படங்களை மக்கள் அனைவரும் பார்க்க வேண்டுமென்றால் பார்க்க முடியாது. ஏன்னா எந்த தேட்டரும் ரிலீஸே ஆகலை. ரிலீஸ் ஆனது ஏதோ ஒரு ஓடாத ஒரு பழைய தேட்டரில் ரிலீஸ் பண்ணியிருப்பானுங்க. திமுக எப்படி உதயநிதி படம் ரிலீஸ் ஆகும்போது மாவட்ட செயலாளர் எல்லாரும் அவங்கவுங்க தரப்புலேருந்து டிக்கெட்டு புக் பண்ணி 100 200 புக் பண்ணி அவங்க வர்றவனுக்கெல்லாம் கோழி பிரியாணி கோட்ரு எல்லாம் கொடுத்து உட்கார வச்சு படத்தை பார்ப்பாங்களோ அதே போல் தான் இந்த படத்துக்கும் மக்களாக யாரும் போய் பார்க்க மாட்டாங்க. இந்த ஒரு 2-3 சாதி சங்க தலைவர் இருப்பானுங்களே, அவங்க எல்லாம் ஆள் வலுக்கட்டாயமாக பிடிச்சிட்டு போய் ஊர் மக்களை பிடிச்சிட்டு போய் உட்கார வச்சு சாப்பாடு எல்லாம் போட்டு அனுப்பி விட்றது. கேட்டால் ஹவுஸ்ஃபுல். அப்படி கூட ஒருத்தனும் வரமாட்டான். இப்படி ஒரு ஆகச்சிறந்த ஒரு காமெடி படத்தை எடுத்த தயாரிப்பு நிறுவனம், இயக்குனர், அதில் நடித்த நடிகர்களுக்கு வாழ்த்துக்கள். இதில் என்ன கொடுமைன்னா, இன்னும் ஒரு 5-6 நாளுக்கு அப்புறம் இவங்களே ஒரு வெற்றி விழான்னு ஒரு மீட்டிங்கை போடுவாங்க. அதில் இவங்களே இவங்களே புகழ்ந்துக்கிடுவாங்க. வேறு யாரும் வந்து புகழ மாட்டாங்க. தன்னைத்தானே ஒரு பெரிய இது மாதிரி புகழ்ந்துக்கிட்டு இவங்களுக்குள்ளே பட்டம் அளித்தான் அளிப்பாங்க. மாமணி அவார்டு, பத்மபூஷன், இந்த மாதிரி இவங்களுக்குள்ளே அவார்டெல்லாம் கொடுத்துட்டு தன்னைத்தானே புகழ்ந்துட்டு திரிவாங்க. இந்த படம் ஏதோ வெற்றி படம் மாதிரி.
சோலி முடிச்சு.